வணக்கம் மக்களே. நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. அதாவது நேற்றுக்கே இந்த இந்தூர், அதாவது மத்திய பிரதேசத்தில் இந்தூர் ஹைகோர்ட் வந்து இதே நீட் தேர்வோட முடிவுகளை வந்து வெளியிடக்கூடாது, அதாவது எம்பிபிஎஸ் இளங்கலை மருத்துவ படிப்புக்கான அந்த முடிவை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு முந்தா நேற்று வந்துச்சு. அதை பற்றி நேற்று வீடியோ போட்டோம். அதில் கூட நம்ம வந்து கடுமையாக சாடி இருந்தோம். அதாவது தமிழ்நாட்டிலேருந்து இதை கேட்குறதுக்கு நாதியே இல்லாமல் இருக்குது, தமிழர்கள் வந்து நாதியற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூட ரொம்ப வருத்தப்பட்டு நேற்றுக்கு அந்த வீடியோ போட்டோம். அது போட்ட ஒரு மணி நேரத்துலேயே வந்து ஃப்ளாஷ் நியூஸ் வந்து மத்திய பிரதேசத்தில் நடந்தது மாதிரியே சென்னையிலையும் ஆவடியில் அந்த பிஎம் ஸ்ரீ கேந்திர வித்யாலயா பள்ளியில் நடந்தது மாதிரி இங்கேயும் வந்து நடந்துச்சு. அதுக்கு நீதி கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு 13 மாணவர்கள், ஆகாஷ் அப்படின்னு 13 பேர் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் வந்து அநியாயத்தை, நியாயத்தை, உரிமையை நாம் வந்து கேட்டு பெறணும். அநியாயத்தை வந்து அதாவது தட்டி கேட்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆதங்கம். ஏன் அப்படின்னா தமிழர்களுடைய நம்முடைய உரிமைகள் ஒவ்வொன்றுமே வந்து பறி போய்கிட்டே இருக்குது. அது காரணம் என்னென்னா நம்மகிட்ட வந்து இந்த என்ன சொல்றது, விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது, பொது இதில் நமக்கு வந்து அக்கறை இல்லாது. சரி, இந்த விவகாரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வழக்கம் போல் மே 4ஆம் தேதி அந்த நடந்த அந்த நீட் தேர்வுக்கான தேர்வில் வந்து ஆவடியில் பிஎம் ஸ்ரீ கேந்திர வித்யாலயா அப்படிங்கிற பள்ளியில் வந்து இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதனால் ப்ரீஃபாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, அந்த ஸ்கூலில் எக்ஸாம் நடக்கையில் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது போன ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை கடுமையான மழை பெய்தது. அதாவது ஒரு 2, 2:15 ஆரம்பித்த மழை வந்து கடுமையாக பெய்ஞ்சிச்சு. 2:45லேருந்து 3:15, 3:30, 4 மணி வரைக்குமே கரண்ட் இல்லை. பல பகுதிகளில் அந்த ஸ்கூல்லையுமே கரண்ட் இல்லை. மின்தடையினால் மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. இப்போ கரண்ட் இல்லை அப்படின்னா என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஏதாவது பேக்கப், அதாவது இன்வெர்ட்டரோ அல்லது ஜென்ரேட்டரோ வச்சுருக்கணும். அதுவுமே அந்த ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிஎம் ஸ்ரீ கேந்திர வித்யாலயா பள்ளி அப்படிங்கிறது. இது தொடர்பாக மாணவர்கள்லாம் வெளியில் வந்து ரொம்ப கண்ணீர் விட்டு கதறினாங்க. ஏன் அப்படின்னா அந்த ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும், ஆஹா ஒரு வருஷம் போகுதே அப்படின்னு. இது தொடர்பாக அந்த மாணவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இணையதளத்தில் என்டிஏக்கு கிரீவன்ஸ் அமைச்சிருக்காங்க. ஆனால் அதற்கு எந்த பதிலுமே வந்து என்டிஏ வந்து தரல. அது என்டிஏ வந்து நீதிமன்றத்தையே மதிக்காது, நம்ம மாணவர்களை ஏமா மதிக்க போது. ஸோ அந்த மாதிரி அவங்க தரல. இந்த நிலையில தான் வந்து இதே சம்பவம், அதாவது சென்னையில் ஆவடியில் நடந்த இதே சம்பவம் வந்து வடக்கே வந்து மத்திய பிரதேசத்தில் நடந்திருக்கு. இதே மாதிரி மழை பெஞ்சிருக்கு, கரண்ட் இல்லை, மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்க வந்து அங்கே உள்ள உயர்நீதிமன்றத்தை நாடணுன்னு உயர்நீதிமன்றம் அங்கே என்ன இருக்குது அப்படின்னா, அந்த என்டிஏலேருந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணதுக்கு எந்த ரிப்ளையுமே வரல. அதனால் அங்கே உள்ள அந்த இந்தூர் நீதிமன்றம் வந்து இந்த ரிசல்ட்டை வந்து வெளியிடக்கூடாது, அதாவது ஜூன் 15 வரைக்கும் வெளியிடக்கூடாது, ஒரு மாதம் அப்படின்னு சொல்லி அதாவது தடை விதிச்சிருந்தாங்க, ஸ்டே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து என்டிஏ போய் அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து ரீ எக்ஸாம் நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது நேற்று காலையில் வரைக்கும் உள்ள செய்தி. இந்நிலையில் சென்னையில் இதே மாதிரி இந்த ஆவடி ஸ்கூல் உட்பட சில பள்ளிகளில் பாதிக்கப்பட்டதுனால இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. அவங்க சொன்ன காரணம் வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மின்தடை, அதனால் மின்சாரம் இல்லாமல் எங்களால் வந்து அந்த தேர்வை வந்து ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது சம வாய்ப்பு ஆர்டிகல் 21 அது நியாயமான வாய்ப்பு வந்து வழங்கப்படலை அப்படின்னும், அது மழை பெஞ்சு மின்தடை ஏற்பட்டது மட்டும் ஒரு காரணம் இல்லை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு தண்ணிலாம் உள்ளே வந்து அதனால் அந்த மாணவர்கள் வந்து அந்த இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றி உட்கார வைக்கப்பட்டாங்க, டிஸ்லொகேஷன் அப்படின்னு சொல்லியும், அதனால் எங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டு எங்களால் 3 மணி நேரமே வந்து அந்த தேர்வில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால் எங்களுக்கு வந்து ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி என்று அழைக்கக்கூடிய அந்த சம வாய்ப்பு மறுக்கப்பட்டது அப்படின்னா, அதனால் எங்களுக்கு வந்து இதுக்கு வந்து ரீ எக்ஸாமினேஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்லியும், எப்பயுமே வந்து ஒரு அப்பீல் நீதிமன்றத்துக்கு போகிற முன்னாடி உரிய அதிகாரிகள்கிட்ட நம்ம மேல் அதிகாரிகள்கிட்ட கேட்கணும். அந்த மாதிரி நாங்கள் என்டிஏக்கு தேர்வு நடத்தக்கூடிய தேசிய தேர்வு முகமை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு வந்து அனுப்பிச்சிருந்தோம். ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த விதமான பதிலும் தரல அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்து தொடுத்திருக்காங்க. அந்த வழக்கு வந்து லட்சுமி நாராயணன் அப்படிங்கிற நீதிபதி முன்னாடி விசாரணைக்கு வர்றப்ப அவர் வந்து மத்திய அரசுக்கு வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காரு. மத்திய அரசு சார்பாக சென்னையில் வந்து ஒரு மத்திய அரசு சார்பாக ஒரு வழக்கறிஞர் ஆஜராகியிருக்காரு. ஆஜராகிட்டு இது மின்தடை ஏற்பட்டது உண்மையா அப்படிங்கிறத ஆராய்ச்சி செஞ்சுட்டு ரீடெஸ்ட் வைக்க முடியுமா என்னங்கிறத நாங்கள் வந்து கேட்டுட்டு பதில் தரோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து டைம் வேணும் அப்படின்னு சொல்லி டைம் கேட்டிருக்காங்க. அதனால் 2 வாரம் அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது வரைக்குமே வந்து இந்த நீட்டோட இந்த மே 4ஆம் தேதி ஆல் ஓவர் இந்தியாவில் 21 லட்சம் எழுதிய அந்த மாணவர்கள் எழுதிய அந்த தேர்வு முடிவை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றமும் வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்கு. அநேகமாக வந்து இண்டூர் நீதிமன்றத்தில், அதாவது இண்டூர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு என்டி என்ன சொல்லிச்சு அப்படின்னா, நாங்கள் ரீடெஸ்ட் நடத்துகிறோம் அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி, அநேகமாக இந்த பாதிக்கப்பட்ட 400 மாணவர்களுக்குமே அநேகமாக என்டிஏ வந்து ரீடெஸ்ட் நடத்தலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு தீர்ப்புனா கண்டிப்பாக அதே தான் நமக்கு இருக்கும். அதனால் வந்து இதுதான் வந்து இந்த ஒரு செய்தி. இன்றைக்கி பத்திரிகையில் இந்த செய்திலாம் வந்திருக்கு. இது வரவேற்கத்தக்க ஒன்று. இந்த வழக்கை தொடுத்த அந்த 13 மாணவர்களுக்கும் ராயல் சல்யூட். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.